பிள்ளையாருக்கு அமோகமா அர்ச்சனை பண்ணுங்க.
பேஷா செஞ்சுடுறேன்.
பண்ணிடுங்க.
முத்தமாவும் நீ சேர்ந்து வந்திருக்கல, ஏதாவது விசேஷமோ?
ஆமா இல்ல,
அர்ச்சனை உன் பேருக்கா முத்தம்மா பேருக்கா இல்ல ரெண்டு பேருக்கும் சேர்த்தா?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல சாமி, இது வேற விஷயம். பிள்ளையாருக்கு அம்மா புதுக்கப்படி விஷயமா அர்ச்சனை பண்ணிட்டு வர சொன்னாங்க.
ஏன்டா கத்துறீங்க? ரேடியேட்டர் பாயில் ஆகுது. பசங்களா, தமிழ்நாட்டு தலைநகரத்தின் அழகுமிக்க கடற்கரை தான். எல்லாரும் போய் கடல்ல குதிங்க. உங்க சத்தம் தான் பெருசா இருக்குது.
இதுதான் நம்ம மெரினா கடற்கரை, உலகத்திலே செகண்ட் லார்ஜஸ்ட் பீச் தெரியுமா உங்களுக்கு?
ரோடு ரொம்ப நீட்டா இருக்கு.
ஆமா, டெய்லி பெருக்குறாங்க, தெரியாதா?
இங்க இருக்கிற கடல் கூட நீட்டா இருக்குது.
நீட்டா இருந்தா தான்டா கடலு, குள்ளமா இருந்தா குளம்.
டேய், அதிகம் பிரச்சனை, கம்முன்னு வாடா.
கண்ணுங்களா, நீங்க சிலைய பாத்தீங்க, கடலை பாத்தீங்க. ஆனா முக்கியமா பார்க்க வேண்டிய இடம்
எங்க எங்க எங்க?
சும்மா கூவாதீங்கடா. இதுதான் கூவம். இதுல குளிச்சா கங்கையில குளிச்சாமா. எல்லாரும் குளிங்க, ஆனா பக்கத்துல வந்து உட்காராதீங்க.
அப்பாடா, ரொம்ப தூரம் நடந்துட்டோம். உட்காருங்க, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு போலாம். என்னப்பா எல்லாரும் டல் ஆயிட்டீங்களா?
சேகரங்கள், நான் ஒரு விடுகதை போடுறேன், அதுக்கு உங்களால பதில் சொல்ல முடியுமா?
சொல்லு.
தமிழ்நாட்டிலே வயசுக்கு வந்த நடிகர் ஒருத்தர் இருக்காரு, அவர் யாரு?
வயசுக்கு வந்த நடிகரா? யாரா இருக்கும்?
ஹை, ஃபாரின் பென். எங்க சொல்லுங்க பாப்பா.
தெரியலையே.
நான் சொல்றேன், எனக்கு இந்த பெண்ணை பிரசன்ட் பண்றீங்களா?
அதை மட்டும் கேட்காத. பிளேன் ஆக்சிடென்ட்ல செத்து போன என் ஃப்ரெண்டு பிறந்தது, அவனுடைய நினைவு சின்னமா நான் அதை வச்சிருக்கேன்.
அப்ப இதே மாதிரி வேற பென் வாங்கி தரீங்களா?
கண்டிப்பா வாங்கி தரேன். ஆமா, அந்த விடுகதைக்கு பதில் சொல்லு.
வயசுக்கு வந்த நடிகர் மேஜர் சுந்தரராஜன்.
அழகப்பா, பசங்களெல்லாம் கொண்டு போய் பத்திரமா வீட்டுல சேர்த்துறேன். ஓகே?
நான் பத்திரமா கொண்டு போய் வீட்டுல சேர்த்துறேன், நீ பத்திரமா வீட்டுக்கு போ. ஏன்னா வீடு பக்கத்துலயே இருக்கு, அங்க எங்க பார்த்து கேட்ல முட்டிக்க போற.
சரி சரி, டாடா.
ஏமா ஒரு thanks கூட கிடையாதா?
Thank you.
அது சரி,
Tata, bye.
போதும், உட்காருங்களா ஒழுங்கா.
Tata tata.
நீ எத்தனை வருஷமா மிஸ்டர் தாமோதரன் கிட்ட வேலை செய்யற?
7 வருஷம் ஐயா.
நீ?
அவரோட ஒண்ணு கம்மி, 6. அவர் ரொம்ப நல்லவர் சார். ஒரு பாம்பு வந்தா கூட நான் பயந்துட்டேன், புடிச்சு கொண்டு போய் வெளில விட்டோடான்னு சொல்லுவாரு. அவர் மேல ஒரு கொலை குத்தம் வந்திருக்குன்னா அது அநியாயம் சார், அக்கிரமம் சார்.
டிரைவர், அவர் எங்கெங்க போவார்னு உனக்கு தெரியுமா?
அவர் அனாவசியமா வெளியே போக மாட்டாரு. ஆபீஸ் போவாரு, கோயிலுக்கு போவாரு. மத்தபடி வீட்டுல அம்மா குழந்தைங்க சவாரி தான். அவர் ஒரு உத்தமருங்க.
ஐயா, அப்ப நான் உத்தரவு வாங்கிட்டேங்களா? ரொம்ப நன்றிங்க.
இறந்தவருடைய பாடி மேல ஒரு ரோஜாப்பு கிடந்தது, அதை பத்தி உங்களால சொல்ல முடியுமா?
ரோஜா பூ கிடந்தா கேள்விப்பட்டேன் சார். கொலை நடந்த இடத்துல யார் சார் ரோஜா பூ வைப்பாங்க?
அதைத்தான் கேட்கிறேன். கொலை நடக்கிறதுக்கு முன்னாலேயோ இல்ல பின்னாலேயோ யாராவது போயிருக்கணும். அது யாரா இருக்கும்னு உங்களால சொல்ல முடியுமா?
சார், நீங்க சொல்றது மாதிரியாவே யாராவது வேண்டியவங்க போயிருந்தா கூட கதறி அழுதுருப்பாங்க, இல்ல போலீஸுக்கு போன் பண்ணிருப்பாங்க. பூ பறிச்சு எப்படி சார் வைக்க முடியும்?
Shut up. நீ யாருமா?
பேரு முத்தமா சார். இந்த வீட்டுல தான் வேலை செய்யுது 5 வருஷமா. ரொம்ப தங்கமான பொண்ணு, என் கூட தான் வேலை செய்யுது.
நான் உன்ன கேட்கல, நீ வாய மூடு. சக்கரையே இல்லையே. அவரை பத்தி ஏதாவது தெரியுமா?
அதை எப்படிங்க என் வாயில சொல்றது?
ஏன் வாய் ரிப்பேரா?
சும்மா ஏரியா, தடி பிடிச்சவெல்லாம் தண்டல்காரன் ஆகும்போது உண்மை எப்படிங்க வெளிவரும்?
நான் கேட்கறது உங்க முதலாளிய பத்தி.
அதுதாங்க சொல்றேன். நல்லவங்களுக்கு சோதனை வரும் நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா இப்ப என் கண்ணாலேயே பாக்குறேன். அவர் ரொம்ப நல்லவருங்க. அவரை ஜெயில பிடிச்சு போட்டு அக்கறம் பண்றவங்க உருப்படவே மாட்டாங்க. அவங்க கை கால் விளங்காம ஒரு குளிஞ்சு போயிடுவாங்க. அவங்க குழந்தை குட்டிங்க நல்லாவே இருக்காது. அவங்க குடும்பம் நாசமா போயிடும்.
அது கெட்டது போ. இவ யார சொல்ற? சரி, அப்புறம் பேசிப்போம்.
இவர்தான் ஐயா கைக்கு வழங்க மாட்டினவரா?
ஆமா முத்தம்மா.
நாசமா போக.
இங்கே ஏண்டி கை நீட்டுற? 5 நீட்டு.
உண்மை இல்லையா? அவருதான். இதுல வேற காப்பில வேற சர்க்கரை இல்லையா?
இந்தா இத புடி, கூட்டு வைக்கத்தான்.
இதுக்கு
என்ன மக்கார் பண்ணுது? ஐயா, எல்லாம் இறங்குங்க, வண்டி நவுறாது.
என்னாச்சு?
என்னாச்சு? அடியில அருந்து தொங்குது, நட்டு கயண்டு போச்சு.
உனக்கா?
டேய், அரைஞ்சனா தலை வவுத்துக்குள்ள போயிடும். வண்டிக்குடா. இனிமே வண்டி தானா நவுறாது, தள்ளினா தான் நவுறும். அம்மா, நீங்க கொஞ்சம் அங்க போய் ரெஸ்ட் எடுத்துக்கங்க, வண்டியை ரெடி பண்ணிக்கிட்டு கூப்பிடுறேன்.
சரி, நீங்க எல்லாரும் அழகப்பனுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, நான் போய் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன்.
சரி சரி.
ஏய், தள்ளுங்கடா, தள்ளுங்க.
ஐயோ,
ஏய் மிஸ்டர், ப்ளீஸ் இங்க பாருங்களேன்.
பொண்ணு நம்ம பாண்ட போட வேணாம்னு சொல்லுது. சரியான சொதப்பல் ராஜா இருக்கும் போல இருக்கே. யார் இந்த பொண்ணு? ஐயோ, இங்கே பாக்குறாளே. ஓ காட்.
ஐயோ, ஆ ஆ ஆ, ஐயோ, ஆ புடிச்சிட்டேன். இதுதானே? சாரிங்க, உங்களை தப்பா நினைச்சிட்டேன்.
Very good sir. எங்களாலேயே சிரிக்க வைக்க முடியாத அக்காவை நீங்க சிரிக்க வச்சிட்டீங்க. இதுக்காக உங்களுக்கு ஒரு பட்டமே கொடுக்கலாம்.
எப்படி அங்கிள் சிரிக்க வச்சீங்க?
அதுதான் என்னோட ஸ்பெஷாலிட்டி. அதை விடுங்க, நண்டு விஷயம், சிச்சி இத்தினூண்டு விஷயம். இப்ப தெரிய வேண்டியதெல்லாம் உங்களுக்கு இவங்க தான் அக்காவா?
இல்லங்க, நாங்க அவங்க தம்பிங்க.
எப்படி?
என்ன சார், அக்கா கம்பெனில மேனேஜரா இருக்கீங்க, இது கூட தெரியாதா?
உண்மையிலேயே தெரியாது. இவங்க அப்படியா?
சுரேஷோட அக்கா சார்.
வணக்கம்.
இவர் தான் உங்க கம்பெனில ஏரியா மேனேஜர். மேல ஏறினா கீழே இறங்க மாட்டாரு, பொத்துன்னு தான் குதிப்பாரு.
அடவிடப்பா, சாரோட பயோடேட்டாவே எடுத்து விடு.
சுறுசுறுப்பான பட்டதாரி, உங்களுக்கு ஏத்த தலைவர் துணைவர் அப்படின்னு இவர் உங்க அப்பா தான் எங்களுக்கு அறிமுகப்படுத்தினாரு.
போதும் போதும்.
என்னை பத்தி புகழ்ந்தது அக்காவுக்கு. சச்சா, உங்க அக்காவுக்கு பாவம் ரொம்ப தான் போர் அடிக்குது போல இருக்கு.
அப்படிலாம் ஒண்ணு இல்லைங்க.
அப்ப பரவாயில்லைங்க.
என்ன வேகப்பா, கார் ரெடி ஆயிடுச்சா?
வண்டி ரெடியா இருக்குது ரிப்பேர் பண்றதுக்கு. வண்டி நொண்டி ஆயிடுச்சு, நவராது. சார், நீங்க எப்படி இங்க?
நான் வண்டியில வந்தேன்.
அப்ப அக்கா எப்படி வீட்டுக்கு போவாங்க?
அக்கா இந்த வண்டியில தான் போயாகணும்.
இதுலயா?
பாப்பா, ஓடக்கூடிய வண்டி இது ஒண்ணுதான் இருக்குது. பேசாம அடம் பிடிக்காம தம்பி பின்னால ஏறிக்க. அங்க அத்தை காத்துக்கிட்டு இருப்பாங்க. புறப்படுமா தம்பி. பின்னால வெயிட் கொஞ்சம் கூட இருக்கும், டயர் கியர் தேஞ்சிட போகுது, ஜாக்கிரதை. டேய், வண்டியை கொண்டு போய் மெக்கானிக் ஷெட்ல தள்ளணும்னா முதல்ல நீங்க வண்டியை தள்ளணும். வாங்கடா, சின்ன சோறாவது ஜீரணமாகட்டும்.
வாங்க போலாம்.
எந்த வேலையில ஏறினீங்களோ அடியில ரிப்பேர் ஆயிடுச்சு.
டேய் வேலு இங்கே போறேன்டா. டேய் அமிதாப் பச்சன். டேய், அவன் தண்ணி சாப்பிட வந்தான்டா. என்ன குடிச்ச வேலுச்சாமி?
அது நன்னாரி போட்ட தண்ணி. தினமும் பாதி ராத்திரில குடிப்பேன், காலையில காலி ஆயிரும்.
அப்ப ஏன் சத்தம் இல்லாம போன?
சத்தம் போட்டா அக்கம் பக்கத்துல எந்திரிச்சுக்குவாங்கல்ல, அதுக்கு தான்.
அப்படியா? அப்ப நீ சத்தம் இல்லாம குடி, நாங்க சத்தம் இல்லாம போய் படுக்கிறோம். வாங்கடா.
போயிட்டாங்க.
வாங்கப்பா துப்பறியும் சிங்கங்களா, எங்க அலையோ அலையன்னு அலைஞ்சிட்டு வரீங்க?
அலையிறதுல தான் துப்பு அடிச்சிட்டு வராதான்னு தேடிட்டு இருக்கோம்.
கிடைச்சதா?
அது தொழில் ரகசியம்.
கிடைச்சா மனசுல இருக்கும், மண்டையில இருக்கும்.
கிடைக்கலன்னா அப்படின்னா
திட்டத்துக்கு மேல திட்டம் உருவாயிட்டு இருக்குன்னு அர்த்தம்.
ஓஹோ, அப்ப திட்டத்துக்கு மேல திட்டம் போட்டு உருட்டிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமா ஆமா ஆமா.
நீங்க எல்லாம் உருப்படாத கேசுங்க. துப்பறியறதை விட்டுட்டு ஏதாவது புஸ்தகத்தை எடுத்து படிங்க. அதுல காக்கா கதை நிறைய கதைலாம் நிறைய இருக்கு.
வேலுச்சாமி, வெட்டி பேச்ச குறைச்சிட்டு வேலையை பாரு. உருப்படியாதான் பதார்த்தமா உருவாகும்.
அப்ப எனக்கு சமைக்க தெரியாது நினைச்சீங்களா?
அப்போ எங்களுக்கு துப்பறிய தெரியாதுங்கிறீங்களா?
நீங்க துப்புறீங்களோ துப்புலையோ, நான் சமைச்சு நிரூபிக்கிறேன்.
நாங்களும் படிச்சு நிரூபிப்போம்.
எங்க மருந்து கொண்டு சொல்லுங்க பாக்கலாம். உங்களால முடியுமாங்கிறத ஒத்துக்கிறேன்.
எங்க திறமைய இப்பவே இந்த இடத்துல நிரூபிச்சு காமிக்கட்டுமா?
எங்க நிரூபிங்க பாக்கலாம். என்ன ஒரு மாதிரியா வாரீங்க, அடிக்க வரீங்களா?
டேய் வேலுச்சாமியை ஆராய்ச்சி பண்ணுங்கடா. இது என்ன டவலா?
இது வேட்டியில துண்டு,
இது என்ன பூ?
கனகாமரப்பூ. டேய் என்ன பண்றீங்க? உள்ளதை எடுத்துறாதீங்கடா. பாருங்க. என்ன கவிட்டு போறாங்க இந்த பசங்க? வந்து சுத்திக்கிட்டு ஒரே குழப்புறாங்களே.
நாங்க உன்னை பத்தி ஒரு பயங்கரமான உண்மையை சொல்ல போறோம்.
என்னப்பா
சொல்லட்டுமா?
குழப்புறாங்க?
நீ இன்னைக்கு
நான் இன்னைக்கு
இன்னைக்கு நீ சிகப்பு.
சிகப்பு.
நீ இன்னைக்கு சிகப்பு கலர் ஜெட்டி போட்டிருக்க.
ஆமா, எப்படி கண்டுபிடிச்சீங்க? ஐயோ, என்ன ஏதாவது கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்களோ?
இப்ப மட்டும் என்ன கெட்டு போச்சு? இன்னைக்கு மட்டும் இல்ல, நீ என்னைக்கு எந்த கலர் ஜெட்டி போட்டு வந்தாலும் நாங்க சொல்லுவோம்.
சொல்லுவீங்க சொல்லுவீங்க, ஜட்டி போட்டா தானே சொல்லுவீங்க. சட்டியை போடாம விட்டுட்டா? நீங்களா இங்கதான் இருக்கீங்களா? உங்களால எனக்கு ஒரு காரியம் ஆகணுமே.
என்னது
முத்தமா எனக்கு ஒரு விடுகதை போட்டா அதை சொன்னீங்கன்னா அவள்கிட்ட சொல்லி நான் நல்ல பேர் எடுத்துக்கிருவேன்.
சொன்ன? நீ எதுக்கு முத்தம்மா கிட்ட நல்ல பேர் எடுத்துக்கணும்?
அதுக்கெல்லாம் உனக்கு வயசு பத்தாது, என் வயசு வரட்டும் சொல்றேன். அவள்கிட்ட சொன்னா அவ கழுத்துல ஏப்பா பயப்படுறீங்க, தாலி கட்டிடுவேன்.
டேய் நல்ல காரியம்டா, ஹெல்ப் பண்ணுவோமா? பண்ணுவோம்டா.
ஹெல்ப் பண்ணுவோமே.
ஆமா, நீ சொல்லு பாப்பா.
தண்ணியும் குடிப்பா எண்ணெயும் குடிப்பா. ஆனா தண்ணி எதிரி எண்ணெய் எதிரி, அது என்ன?
டேய் தலையை ஆராய்ச்சி பண்ணுங்கடா.
தலையை ஆராய்ச்சி பண்ணவா? இது என்ன சுரங்க பாதையா?
கேள்விக்கு விட வேணுமா வேண்டாமா?
வேணும் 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 வேணும்.
இந்த வாய மூட.
முடிக்கிறேன்.
முத்தம்மா கேள்விக்கு விடை ரெடி.
ரெடியா? என்ன
சொல்லட்டுமா? அதுதான் மோட்டார் வாகனம். எண்ணெயும் குடிக்கும் தண்ணியும் குடிக்கும். ரோட்ல போயிட்டு இருக்கும்போது என்ன வந்தாலும் நின்னுடும், வெள்ளம் வந்தாலும் நின்னுடும். புரிஞ்சுச்சா?
ஒண்ணுமே புரியலையே.
உனக்கு எதுதான் புரியும்? நான் இன்னொன்னு சொல்லட்டுமா?
சொல்லு சொல்லு சொல்லு.
இன்னைக்கு நீ போட்டிருக்கிய ஜட்டி, அது என்ன கலர் தெரியுமா? பச்சை.
தாத்தி, ஆமா, இவங்க எப்படி கண்டுபிடிச்சு சொல்றாங்க? ஒருவேளை நான் குளிக்கும் போது பார்த்திருப்பாங்களா? அது இருக்கட்டும், முதல்ல முத்தமாட்ட போய் சொல்லணும். முத்தமா விடை ரெடி, விடை ரெடி. முத்தமா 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 முத்தமா, உன் விடுகதைக்கு வடை ரெடி, விடை ரெடி.
இந்த ஆளு வேற. என்னையா
பச்சை சட்டி.
யோ, என்னையா சொல்ற?
இந்த பையங்க என்னமோ சொன்னாங்களே.
இப்ப நீ சொல்லல உன் குறவழிய நோண்டிடுவேன்.
சொல்லிடுறேன் சொல்லிடுறேன்.
டேய் ஏந்திருங்கடா டேய், நம்ம அழகப்பெல்லாம் அவன் எங்க போறான்டா, வாங்கடா சீக்கிரம்.
ஒண்ணுமில்ல, சரியா அர்த்தராத்திரி 12:30 மணிக்கு எனக்கு இப்படி போற பழக்கம் உண்டு. நான் பார்த்த வரைக்கும் எங்க பரம்பரையில வந்த எல்லா ஆம்பளைகளுக்குமே இப்படி ஒரு பழக்கம் உண்டு. நான் போறதை பார்த்து நீங்க கடிகாரத்தை கூட கரெக்ட் பண்ணிக்கலாம்.
சரி சரி, வந்து பாடு.
பயத்துல பாதி தான் இருந்திருக்கிறேன், மீதியும் போயிட்டு வந்துட்டுமா?
ஏலா முத்தம்மா உன் மனசு எம்புட்டு எங்கிட்ட வருதடி. இந்த முத்தம்மா பத்தி பேசும்போது ஏதாவது ஒண்ணு வரும். ஹலோ, ஆமா, இது தாமோதரம் வீடு தான்.
தாமோதர வீடா?
அவர் இல்ல, அதனால அவர் அசிஸ்டன்ட் வேலுச்சாமி பேசுறார். நீங்க யாரு?
கீதா இருக்காங்களா?
சீதாமா தான் வேணுமா? நாங்கெல்லாம் வேண்டாங்களா?
ஆமா.
சரி, ஆம்பளைக்கே ஒரு மதிப்பு இல்லாம போச்சு.
ஹாய்,
சாரி சார்.
கீதா தான் வேணும்.
ஆமா, இவ்வளவு முக்கியமா விசாரிக்கீங்களே, நீங்க யாரு?
நான் யாருன்னு உங்ககிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. கீதா கூப்பிடு.
என்ன மரியாதை தேயுது?
வாங்க கீதாம்மா, உங்களுக்கு தான் போன் வந்திருக்கு. ஏதோ ஒரு ஆண் குரல் பேசுது, யாருன்னு கேட்டா உங்கள்கிட்ட சொல்ல தேவையில்லைன்னு சொல்லுது.
அது யாருன்னு எனக்கு தெரியும்.
உங்களுக்கு தெரியுமா? எல்லாம் போன்ல தானா?
நீ உன் வேலையை பாரு.
Tea coffee, tea coffee.
ஏய்,
பழச மறக்க முடியலையம்மா. வாடிய கப்பகலங்க எங்க அக்கா பத்த முக்கோ தொட்டு வாடிய. வேணாம் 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 வேணாம். நல்ல வேளை இன்னைக்கு ஜட்டிய போடல. ஐயோ.
இதுல ஊத்துற? டேய், வேலுச்சாமி இப்ப வருவான். நன்னாரி போட்ட தண்ணின்னு குடிச்சிட்டு ஏதாவது உளறானான்னு பாப்போம். ஊத்து ஊத்து.
ஊத்து ஊத்து ஊத்து.
பூஜம் பூஜம். மீனாச்சுடா, வாங்குடா.
என்ன செய்யுது? நன்னாரி தானே சாப்பிட்டேன். அது என்ன குள்ள நரி மாதிரி வேலை செய்யுது? என் படுக்கை எங்க?
என்ன செய்யற?
பார்த்தா தெரியல, அமுக்கிக்கிட்டு கால.
ஐயோ, ரொம்ப அக்கறைதான். மூஞ்சா பாரு, பெருசலிக்கு லைட் அடிச்ச மாதிரி. எந்திரியா.
சித்தம்மா, நான் அமுக்குனது ஒரு குத்தம்மா. சத்தம்மா பேசாதீங்க சித்தம்மா, ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு, அதுக்கு நீ சித்தம்மா.
பித்தம் தலைக்கு மேல ஏறி போச்சு, தோடப்ப கட்ட பிஞ்சுக்கோ, ஜாக்கிரதை.
எது பிஞ்சாலும் பரவாயில்ல, இன்னைக்கு நான் தொக்காம விட மாட்டேன்.
சரியா?
மனச.
இப்போ நான் உன் மண்டையை திறக்கிறேன்.
Coffee tea coffee tea coffee.
இன்னுமா அந்த புத்தி போல?
என்ன பண்றது, பரம்பரை வியாபாரம்.
ஐயோ மறந்தே போயிட்டானப்பா. ஐயா விடுதலை ஆனதும் 100 தேங்காய் உடைக்கணும்னு வேண்டிக்கிட்டேன். அவர் என்னடான்னா புது கம்பெனி விஷயமா பம்பாய்க்கு பறந்து போயிட்டாரு. அந்த வேண்டுதலை நான் நிறைவேற்ற போறேன்.
என்ன வேலு, இன்னைக்கு லுங்கி இல்லாம பேண்ட் போட்டிருக்க?
இனிமே நான் என்ன கலர் சட்டி போட்டுருக்குன்னு நீங்க கண்டுபிடிக்க முடியாதே. உடைக்கட்டுமா?
அப்ப நீ காய விடு, நாங்க பூந்தோலை ஏறிடுறோம்.